மார்கழிக்கும் உள்ள ஏழு அரிய தொடர்பு இதுவரைக்கும் யாருமே கேட்டிராத அதிசயம்தான். அதிசயங்களை தேடித்தர்றது தானே தேநீர் கதைகள் சோசியல் ஹப்போட வேலை. வீடியோக்குள்ளே போயிடுவோமா? மார்கழி மாதம் என்பது சிவபெருமானின் மௌனதவம் நடைபெறும் காலம். மார்கழி மாதம் முழுக்க சிவபெருமான் மௌன தவத்தில் தான் இருப்பார். இதன் காரணமாகத்தான் அதிகாலை வழிபாடு, தியானம், மௌனத்துல ஜபம் இதையெல்லாம் மேற்கொள்கிறோம். ஆனால் இதையெல்லாம் செய்யறதால நமக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த மார்கழி மாதத்துல சிவபெருமானோட நெற்றிக்கண் மூன்றாவது கண்ணோட சக்தி பலம் வந்து அதிகமாக இருக்கும். மூன்றாவது கண் அப்படின்னா குற்றத்திற்கான தண்டனையை தருவதல்ல, மனிதர்களுக்கு ஞானத்தை தருவது. இந்த மார்கழி மாதத்துல சிவபெருமானை நோக்கி மந்திரங்களை பாராயணம் செய்யும் போது ஓம் நம சிவாய என்ற மந்திரங்களை பாராயணம் செய்யும் போது மனம் தூய்மையாக பரிசுத்தம் அடைகிறது. அதனால்தான் மார்கழி மாதத்தில் தியானம் செய்தால் கோபம், அகங்காரம் போன்ற குணங்கள் எல்லாம் நம்மிடம் துளியும் இல்லாமல் இருக்கிறது. சிவன் என்பவன் காலத்திற்கு அப்பாற்பட்டவன் என்பதை சொல்ல மார்கழி என்பது வருடத்தின் தொடக்கமும் அல்ல, வருடத்தின் முடிவும் அல்ல. இரண்டிற்கும் இடைப்பட்ட மாதம்தான் மார்கழி. ஆனால் ஆங்கில மாதத்தின் இறுதி கட்டமாக மார்கழி வருகிறது. தொடக்கமும் இல்லா முடிவும் இல்லா இறைவனை வணங்க மார்கழியும் உகந்த மாதம்தான். ஆதியும் இல்லா அந்தமும் இல்லா சிவனை தரிசிக்க உரிய காலமாய் மார்கழி மட்டுமின்றி சிவராத்திரியின் முழு சக்தியும் மறைமுகமாக மார்கழியில் உள்ளதென்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பொதுவாக நம் மாசி மாதம் வரும் சிவராத்திரியை பற்றி மட்டும்தான் பேசுவோம். ஆனால் மார்கழியில் வரும் அமாவாசை ஒரு மறைமுக சிவராத்திரி எத்தனை பேருக்கு தெரியும்? பல்லாண்டுக்கு முன்பே பல ஆகம நூல்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறது. உங்க யாருக்காவது முன்னாடியே தெரியும் அப்படின்னா ஒரு கமெண்ட் கொடுங்க. இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய மாதமாக மார்கழி எப்பயுமே இருக்கு. இது நாள் வரைக்கும் தெரியும். ஆனா இப்பதான் இது எங்களுக்கு புரிய வருது. மார்கழி மாசம் இரவோட நீளம் அதிகம், பகலோட காலம் கம்மி. இரவு என்பது பைரவர் சக்தி, சிவனோட உக்கிர ரூபம். மார்கழி சனிக்கிழமையில பைரவருக்கு எள் விளக்கு, நெய் தீபம் போடலாம். நமக்குள்ள இருக்க பயம், கடன் சுமை எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆடி மாதம், ஆவணி மாதம் எல்லாமே வந்து வெளிப்புற திருவிழாவா இருக்கும். ஆனா கார்த்திகை மார்கழி விளக்கு, ஒளி தீபம், ஆன்ம தீபம் எல்லாத்துக்குமான திருவிழா மார்கழி மாதம், கார்த்திகை மாதம். அதனால மார்கழியில போய் சிவன்கிட்ட, சிவனே எனக்கு அதை கொடுங்க, எனக்கு இதை கொடுங்க, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் எதுவும் கேட்க வேணாம். சிவன் யார் என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். அதாவது சொரூபம் இல்லாத, ஆதியும் இல்லாத, அந்தமும் இல்லாத ஆண்டவனை அறிந்து கொள்வதற்கான மாதம்தான் மார்கழி. தேவர்களுக்கான காலை நேரம் மார்கழி என சொல்லப்படுகிறது. நமக்கு ஒரு நாள் என்பது கடவுளுக்கு ஒரு ஆண்டு காலமாம். அந்த நேரத்துல எல்லா தேவர்களும் யாரை முதலில் வணங்குகிறார்கள் என்றால் சிவபெருமானையே வணங்குகிறார்கள். இந்த மாதத்துல shivan உக்கிரமா காட்சியளிக்க மாட்டார். சாந்தமா அமைதியா தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பார். தியானத்தோட முடிவுல மக்களுக்கெல்லாம் கிடைக்க போற நன்மை ஒரு ஆழமான அமைதி. பெரும்பான்மையான இலக்கியங்கள்ல shivan நமக்கு பெற்றவர். அப்பாவோட சொத்து கட்டாயம் பிள்ளைகளுக்கு தானே. ஆழமான அமைதியிலிருந்து நம்ம சிவதந்தையான அப்பா நமக்கு இந்த ஞானம் எனும் சொத்தை சேர்த்து வைக்கிறார். அந்த சொத்து முழுமைக்கும் அனுபவிக்கணும்ல. சிவனின் சொத்தனைத்தும் பிள்ளைகளாகிய நமக்குத்தான். சிவனே தவம் இருக்கும் இந்த மார்கழியில் காலையில மூன்று டு ஐந்து முப்பது மணி அளவில் அமிர்த வேளை தியானம் பண்ணி தான் பாருங்களேன், அவ்வளவு இனிமையாக இருக்கும். ஒரு இரண்டு நாள் குளிரில் எழுந்திருக்கிறது சிரமமாக இருக்கும். ஒரு டைம் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட்டுடவே மாட்டீங்க. அதுவே வழக்கமாகும். மார்கழி மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் அமிர்த வேளையில் அவ்வளவு அற்புதங்கள் நிகழும். எப்படி இவ்வளவு உறுதியாக சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அமிர்த வேளையை பெரும்பாலும் உங்கள் தேநீர் கதை தோழியும் தவறவிட்டதில்லை. அவ்வளவு அமைதி, அவ்வளவு ஆன்ம சக்தியை நான் உணர்ந்திருக்கிறேன். முடிஞ்சா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நாளைக்கு காலையில் ட்ரை பண்ணிட்டு நம்ம வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் போடுங்களேன். யார் யார் ட்ரை பண்ணீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். நல்ல விஷயம் தானே, ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் கேட்டது மட்டுமல்ல, எதையும் அமிர்த வேளையில் கேட்கவே தேவையில்லை. உங்களை படைத்த இறைவனுக்கு தெரியும்.